வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் வெறும் ஒரு சினிமா விமர்சனம் இல்ல. சில படங்கள் உயரிய சமூக கருத்துக்களையும் மனித மனதின் ஆழமான துயரங்களையும் பேசும் உயர்ந்த நோக்கத்துடன் உருவாகும். ஆனால் அந்த உணர்வுகளை பார்வையாளர்களிடம் கடத்துவதில் சில சமயம் தடுமாறி விடுகின்றன. அப்படி ஒரு நல்லெண்ணம் இருந்தும் உணர்வு பூர்வமான தாக்கத்தை முழுமையாக ஏற்படுத்த தவறிய ஒரு மெல்லிய நாடகமாக நம்முன் விரிந்திருக்கும் காயல் திரைப்படம் குறித்துதான் இன்று நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. சில வருடங்களுக்கு முன்பு நம் சமூகத்தின் கசப்பான யதார்த்தமான சாதிய பாகுபாட்டால் பாதிக்கப்பட்டு ஒரு இளம் பெண் தன் காதலை பிரிந்து விருப்பம் இல்லாத ஒரு திருமணத்திற்கு தள்ளப்படுகிறாள். அந்த மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் அவள் தற்கொலை செய்து கொள்கிறாள். அவளது இழப்பால் உடைந்த அவளது பெற்றோர்கள் அவளுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை நிறைவேற்ற ஆன்மீகத்தின் திருத்தலமான ராமேஸ்வரம் நோக்கி பயணிக்கிறார்கள். இந்த பயணத்தில் அந்த பெண்ணை காதலித்தவனும் அதே சாதிய சுவர்களுக்குள் ஒடுக்கப்பட்டவனுமான ஒரு தலித் அறிஞனும் உடன் பயணிக்கிறான். இந்த மூவரின் உள்மன போராட்டங்கள், துயரங்கள், சமூகத்தின் காயங்கள் திரையில் எப்படி படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றன? இது ஒரு மெல்லிய ஓடையா அல்லது உணர்வுகள் கொந்தளிக்கும் கடலா? இந்த காயல் என்னும் கனமான திரைப்படத்துக்குள் ஒரு முழுமையான நுணுக்கமான விமர்சனம் செய்யலாம் வாங்க. காயல் இந்த ஒற்றை வார்த்தையை ஆழமான துயரத்தையும் மாறாத புண்களையும் குறிக்கும். இந்த படம் ஒரு வணிக ரீதியான பொழுதுபோக்கு படம் இல்லை என்பது முதல் பார்வையிலேயே தெளிவாகிறது. மாறாக இது ஒரு சமூக கண்ணாடியை நம் முன் வைத்து நம் மனசாட்சியை தட்டி எழுப்ப முயற்சிக்கும் ஒரு படைப்பு. ஆனால் அந்த முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்பதைத்தான் நாம் இன்று ஆராயப் போகிறோம். இது வெறும் ஒரு தனிநபரின் சோகம் மட்டுமல்ல, இது ஒரு சமூகத்தின் கூட்டு மனசாட்சியில் ஏற்பட்ட ஒரு காயம் என்பதை காட்ட முயற்சி உள்ளது. சரி, முதல்ல படத்தோட கதையை யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம சுருக்கமா விரிவா பார்ப்போம். கதை தேனு என்ற இளம்பெண்ணை சுற்றியே நகர்கிறது. தேனு ஆதித்தமிழ் என்ற தலித் அறிஞரை காதலிக்கிறாள். ஆனால் சாதிய பிரிவினையின் பிடிவாதமான சுவர்கள் அவர்கள் காதலுக்கு குறுக்கே நிற்க தேனுவுக்கு விருப்பமில்லாமல் ஒரு கட்டாய திருமணம் செய்யப்படுகிறது. இந்த மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் தேனு துயரமான முடிவை எடுத்து தற்கொலை செய்து கொள்கிறாள். தேனுவின் மரணத்தால் உடைந்த அவளது பெற்றோர்களான யமுனாவும் அவளது கணவரும் தங்கள் மகளின் இறுதி சடங்குகளை நிறைவேற்ற ராமேஸ்வரம் நோக்கி பயணிக்கிறார்கள். இந்த பயணத்தில் தேனுவை காதலித்த ஆதித்தமிழும் அவர்களுடன் இணைகிறான். இந்த மூவரின் பயணம்தான் படத்தின் மையக்கரு. துயரம், குற்ற உணர்வு, வருத்தம் மற்றும் சமூகத்தால் ஏற்பட்ட காயங்கள் நிறைந்த ஒரு உணர்ச்சி பூர்வமான உள்நோக்கிய பயணம் இது. தேனுவின் மரணத்திற்கான காரணங்கள், பெற்றோரின் உள்மன போராட்டங்கள், ஆதித்தமிழின் வலி, இவை அனைத்தையும் படம் விவரிக்கிறது. இந்த கனமான துயரமும் சமூகத்தின் மீதான கேள்விகளும் திரையில் எவ்வாறு உயிர் பெற்றிருக்கின்றன? படத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். சரி, கதை கேட்கவே ரொம்ப கனமானதா இருக்கு. திரையில அது எப்படி வந்திருக்கு? ஒரு படத்தை நாம் விமர்சிக்கும் போது அதன் நேர்மறையான அம்சங்களை முதலில் பார்ப்பது நியாயம். காயல் படத்தின் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா ஆழமா பார்ப்போம்.
முதலாவது, காயல் படத்தின் மிக முக்கியமான பலம் அதன் ஆழமான உள்நோக்கமும் அது பேச துணிந்திருக்கும் முக்கியமான சமூக கருவும் தான். இன்றைய சமூகத்தில் சாதிய பிரிவினைகள் இன்னும் ஏற்படுத்தும் தாக்கம் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையையும் ஒரு குடும்பத்தின் சந்தோஷத்தையும் எப்படி சிதைக்கின்றன என்பதை காட்ட இயக்குனர் துணிந்துள்ளார். வணிக ரீதியான சமரசங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒரு உணர்வுபூர்வமான சமூக பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு கலைப்படைப்பை உருவாக்க வேண்டும் என்ற அவர்களது நோக்கம் நேர்மையானது. ஒரு சமூக பொறுப்புடன் ஒரு படைப்பை உருவாக்கியதற்காக படக்குழுவினர் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டும். இரண்டாவது, லிங்கேஷ் ஆதித்தமிழ் என்ற கதாபாத்திரத்தில் ஒரு அமைதியான ஆனால் வலி நிறைந்த காதலனாக, சாதிய ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்ட அறிஞனாக பொருந்தி போகிறார். அவருடைய கண்களில் தெரியும் சோகம், வார்த்தைகளின்றி வெளிப்படுத்தும் வலி, ஒருவித கட்டுப்படுத்தப்பட்ட கண்ணியம் இவை அந்த கதாபாத்திரத்துக்கு பலம் சேர்க்கிறது. அனுமோல் யமுனா என்ற துயரப்பட்ட தாயின் கதாபாத்திரத்தில் உள்ளுக்குள் வெடித்து சிதறும் துயரத்தை, அதே சமயம் அதை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கும் ஒரு தாயின் இயலாமையை தன்னுடைய உடல் மொழி மற்றும் மௌனமான வழிபாடுகள் மூலம் அழகாக கடத்தியுள்ளார். இந்த கதாபாத்திரங்களின் வலியை பார்வையாளர்களுக்கு ஓரளவுக்கு உணர்த்துவதில் இவர்களின் நடிப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. மூன்றாவது, படத்தின் ஒளிப்பதிவு ஒருவித சோகமான மனநிலையை பிரதிபலிக்கும் விதமாக குறைந்த வண்ணங்களுடனும் அமைதியான பிரேம்களுடனும் அமைக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தின் கடல் அலைகள், வெற்று வெளிகள் இவை அனைத்தும் படத்தின் ஒட்டுமொத்த மினிமலிஸ்ட் அழகியலுக்கு வலு சேர்க்கிறது. தேவையற்ற ஆரவாரமான காட்சிகளோ இல்லாமல் ஒரு யதார்த்தமான காட்சி அமைப்பை உருவாக்கியுள்ளனர். பின்னணி இசையும் இதே மினிமலிஸ்ட் அணுகுமுறையை பின்பற்றி மௌனத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மிகச்சில இடங்களில் மட்டுமே உணர்வுகளுக்கு துணை நிற்கிறது. இது படத்தின் கனமான கருப்பொருளுக்கு பொருத்தமாக இருக்கிறது. சரி, இவ்வளவு நல்லெண்ணத்துடனும் கலை நயத்துடனும் ஆரம்பித்த ஒரு பயணத்தில் என்னென்ன தடங்கல்கள் ஏற்பட்டன, சிலருக்கு குறையா தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். இங்கதான் காயல் தனது வலுவான நோக்கங்களை உணர்வு பூர்வமாக கடத்துவதில் தடுமாறுகிறது. முதலாவது, காயல் ஒரு நுட்பமான ஆழ்ந்த நாடகமாக இருக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறது. ஆனால் பல இடங்களில் அது அசைவற்ற தன்மையுடன் மிக மிக மெதுவாக நகர்கிறது. டிராமாட்டிக் இனர்ஷியா என்று சொல்வார்கள், அதாவது நாடக ரீதியான மந்த நிலை. உணர்ச்சி பூர்வமான தருணங்கள் உருவாக தொடங்கி ஒரு முழு வீச்சை பெறும் முன்னரே திடீர் மாற்றங்களால் அல்லது அடுத்த காட்சிக்கு செல்வதால் அந்த தாக்கம் முழுமையடையாமல் போகிறது. மௌனம் சில சமயம் மனதின் ஆழத்தை வெளிப்படுத்தும் ஒரு கருவி. ஆனால் காயல் படத்தில் இந்த மௌனம் சில நேரங்களில் வெறுமையாகவும் காட்சியின் வேகத்தை குறைக்கும் ஒரு தடையாகவுமே தெரிகிறது. இந்த காரணங்களால் படம் தியானம் போன்ற அனுபவத்தை தர வேண்டிய இடத்தில் சோர்வளிக்கும் அனுபவமாக மாறிவிடுகிறது. இரண்டாவது, படம் கனமான துயரத்தை பேசுகிறது. ஆனால் அந்த துயரத்தை நம்மால் முழுமையாக உள்வாங்க முடிவதில்லை. கதாபாத்திரங்கள் தங்கள் வலியிலிருந்து வெளிவர முடியாமல் தவிப்பது காட்டப்பட்டாலும் நாம் அவர்களுடன் உணர்ச்சி பூர்வமாக ஒன்று முடிவதில்லை. அவர்களின் வலியை நாம் தூரத்தில் நின்று பார்க்கும் உணர்வே ஏற்படுகிறது.
சைலன்ஸ் சப்ஸ்டிடியூட்ஸ் ஃபார் டெப்த் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மௌனமே ஆழத்திற்கு பதிலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த மௌனம் சில இடங்களில் வெறுமையாக அமைந்து கதாபாத்திரங்களின் மன ஆழத்தை முழுமையாக வெளிப்படுத்த தவறிவிடுகிறது. இது பார்வையாளர்களை உணர்ச்சி பூர்வமாக பிணைப்பதில் ஒரு பெரிய தடையை ஏற்படுத்துகிறது. மூன்றாவது, படத்தின் மையக்கருவான சாதிய பிரச்சனையை படம் இன்னும் தைரியமாகவும் ஆழமாகவும் அணுகியிருக்கலாம். சாதிய அடிப்படையிலான பாகுபாட்டை சுற்றியே தேனுவின் துயரமான மரணம் அமைந்திருந்தாலும் அதை முழுமையாக ஆராயாமல் தெளிவின்றி அல்லது சங்கடத்தை தவிர்த்து ஒருவித மயக்கத்துடன் அணுகுகிறது. சாதியத்தின் காரணங்களால் ஏற்பட்ட கொடூரமான விளைவுகளை மேலோட்டமாக மட்டுமே தொட்டுச் சென்றது ஒரு பெரிய ஏமாற்றமே. ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையை கையாளும் போது discomfort over confrontation, ambiguity over clarity என்று, அதாவது அசௌகரியத்தை தவிர்த்து தெளிவின்றி பேசுவது படத்தின் சமூக பொறுப்புக்கு ஒரு பின்னடைவாக அமைகிறது. சாதிய கட்டமைப்புகளின் வேர்களை தொட்டு பார்க்க ஒரு வாய்ப்பை காயல் தவற விட்டுவிட்டது. நான்காவது, கதை நேர்கோட்டில் சொல்லப்படாமல் பிளாஷ்பேக்குகளுடனும் வெவ்வேறு காலகட்டங்களுடனும் மாறி மாறி வருவதால் சில சமயம் பார்வையாளர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நான் லீனியர் ஸ்ட்ரக்சர் சில படங்களில் சிறப்பம்சமாக அமையலாம். ஆனால் காயல் படத்தில் இந்த தொடர்ச்சியற்ற காட்சி அமைப்புகள் உணர்ச்சி பூர்வமான தொடர்ச்சியை உடைக்கிறது. திடீரென்று ஒரு காட்சி முடிந்து அடுத்த காட்சிக்கு செல்லும் விதம் கதாபாத்திரங்களின் மனநிலையை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு பதிலாக ஒருவித தூரத்தையே ஏற்படுத்துகிறது. சோ இந்த காயல் திரைப்படத்தை தேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இந்த முக்கியமான கேள்விக்கான பதில பார்ப்போம். இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு விறுவிறுப்பான பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த ஒரு கமர்ஷியல் மசாலா படத்தை தேடி போனீங்கன்னா இந்த காயல் திரைப்படம் உங்களுக்கு சோர்வளிக்கலாம். அதன் மெதுமான நகர்வும் உணர்ச்சி பூர்வமான வெளிப்பாடுகளும் இன்மையும் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஒரு டைம் பாஸ் படமாக இதை பார்க்க முடியாது. ஆனால் நீங்க மெதுவாக நகரும் அமைதியான நாடகங்களை ரசிப்பவர்கள் என்றால், சமூக பிரச்சனைகளை மையமாக கொண்ட படங்களை பார்க்க விரும்புபவர்கள் என்றால், அல்லது ஒரு கதையின் ஆழமான கருவை அது முழுமையாக வெளிவராவிட்டாலும் உள்வாங்கிக் கொள்ள தயாராக இருந்தால் ஒரு முறை முயற்சி செய்யலாம். இது ஒரு தியானம் போன்ற அனுபவம். ஆனால் சில சமயம் அந்த தியானம் நீண்ட மௌனமாக மாறி உங்களை சிந்திக்க வைத்தாலும் முழுமையான திருப்தியை கொடுக்காமல் போகலாம். இந்த மாதிரி நல்ல நோக்கத்தோட வரும் முயற்சிகளை நாம ஆதரிக்கணும். அவைதான் சினிமாவின் எல்லைகளை விரிவுபடுத்துகின்றன. அதே சமயம் விமர்சன ரீதியாக மேம்பாடுகளுக்கான தேவைகளை சுட்டிக்காட்டுவதும் இப்படிப்பட்ட கனமான கதைகள் இன்னும் ஆழமாக பார்வையாளர்களுடன் உணர்ச்சி பூர்வமாக இணையும் வகையில் படைக்கப்பட வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பதும் அவசியம். நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 2.5 ஸ்டார். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்சது எது, அல்லது உங்களை கவர்ந்த விஷயங்கள் என்ன? இந்த விமர்சனம் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு மேலும் சிறந்த ஆழமான படைப்புகளை பற்றிய விமர்சனங்களை வழங்க உத்வேகம் அளிக்கும். அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.